பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. வியாக்கிரபாதன் புதல்வர் உபமன்யு. அந்த சிறுவன் வசிஷ்டனின் காமதேனுவின் பாலை சாப்பிட்டான். ஆகவே தில்லை வந்த பிறகு அந்த பாலை தவிர மற்றவை சாப்பிட மாட்டேன் என்று வெறுத்து அழுதான். உடனே நடராஜ பெருமானார் பாற்கடலை திருப்பி தில்லை பக்கம் விட பாலை ருசித்து உபமன்யு என்ற சிறுவன் சாப்பிட பருகினான். அதே போன்று திருமாலுக்கு சக்கரம் வழங்கினார். அதே போன்று தில்லையில் வாழும் அந்தணர்களுக்கு வாழ்வதற்கு முதலில் நிற்கின்ற சிற்றம்பலத்தையே இடமாக கொண்டு அருளை வழங்கி நாட்டியத்தை நிறுத்தும் எம்பெருமான் பல்லாண்டு வாழ்க என்று சேந்தனார் அவர்கள் பாடுகின்றார்கள்.